பெண்களுக்கான பாதுகாப்பு அதிகரிக்கவும் சமுதாயத்துல பெண்களும் குழந்தைகளும் பாதுகாப்பா இருக்கணும்னு போடப்பட்ட சட்டங்கள் தான் பாலியல் குற்றங்களுக்கு எதிரான சட்டங்களும் போக்சோ போன்ற சட்டங்களும். ஆனா பெண்களோட பாதுகாப்புக்காக போடப்பட்ட சட்டங்கள் இன்னைக்கு பல பெண்களோட சுயநலத்துக்காக அவங்களோட பழி வாங்குற குணத்துக்கு உதவி பண்ற வகையில தவறா பயன்படுத்தப்படுது. தவறு செய்யறவங்களை தண்டிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சட்டங்களை வச்சே இன்னைக்கு ஒரு சில பெண்கள் தவறு பண்றாங்க. பெண்களை பாதுகாக்க வந்த இந்த சட்டங்களால எவ்வளவு ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தவறான பாலியல் புகார்களால அவங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது, இந்த சட்டங்கள்ல இருக்க பிரச்சனை என்னன்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. போலியான போக்சோ புகார் கொடுத்த பெண் மேல வழக்கு பதிய உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. பொய்யான பாலியல் குற்றச்சாட்டால ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில அடைக்கப்பட்ட இளைஞர்கள் மேல குற்றச்சாட்டு சுமத்திய பெண்ணுக்கு வெறும் 1000 ரூபாய் அபராதம் விதிச்ச கொடுமை நடந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, கேரளால பொய்யான பாலியல் புகாரால ஒரு ஆசிரியரோட வாழ்க்கையே திசை மாறி போயிருக்கு. கம்ப்ளைண்ட் கொடுத்த 7 ஆண்டுகளுக்கு அப்புறம் கணவனோட போய் அந்த ஆசிரியர் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க அந்த மாணவி. சமீப காலமா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போற பொய் பாலியல் புகார்கள் வரிசையில மனைவியோட தொல்லை தாங்காம தற்கொலை செஞ்சுக்கிற கணவர்கள்னு பல இளைஞர்கள் மற்றும் ஆண்களோட வாழ்க்கையே தடமாறி போயிடுது. இப்ப மேற்கோள் காட்டப்பட்ட வழக்குகள்லாம் பதியப்பட்ட பொய் வழக்குகள்ல ஒரு 10% கூட இல்ல. அவ்வளவு பொய்யான பாலியல் புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. போக்சோ, வரதட்சணை கொடுமை போன்ற வழக்குகளோட சட்டங்களை திருத்தம் செய்ய வேண்டிய கட்டாயத்துல நம்ம நாடு இருக்குதா? பிரச்சனைக்கெல்லாம் என்னதான் காரணம், இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்னு சமீபத்துல வெளியாகி இருக்க வழக்குகளோட தீர்ப்புகள் அடிப்படையில பார்த்துடலாம் வாங்க. 2025 ஜனவரி மாசம் கோவையை சேர்ந்த நபருக்கு போக்சோ நீதிமன்றம் விதிச்ச 10 வருட சிறை தண்டனையை ரத்து செஞ்சு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. தன் மகளை காதலிக்கிறதா சொல்லி வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பாலியல் பலாத்காரம் செஞ்சதாவும் சில புகைப்படங்களை காட்டி தன் மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாவும் கோவை போத்தனூர் காவல் நிலையத்துல கடந்த 2018 ஒரு பொண்ணோட அப்பா கொடுத்த புகார்ல குமார் அப்படிங்கிறவரு போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டாரு. கோவை போக்சோ நீதிமன்றம் குமாருக்கு 10 வருட சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதிச்சு தீர்ப்பு கொடுக்க குமார் சென்னை உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்ய விசாரணை நடந்துச்சு. அப்போ பாலியல் தொல்லை அளித்ததா சொல்லப்படுற பொண்ணோட மூத்த சகோதரியும் குமாரும் காதலிச்சு வந்ததாவும், ஆனா வேற ஒருத்தருக்கு அந்த பொண்ணு திருமணம் செஞ்சு வைக்க நினைச்சப்போ குமார் இடையூறா இருப்பாருன்னு அந்த பொண்ணோட தங்கச்சிய வச்சு பொய்யா பாலியல் புகார் கொடுத்திருக்காங்கன்னு சொல்ல விசாரணையில சாட்சிகளோட வாக்குமூலங்கள் முன்னுக்கு பின் முரணா இருந்திருக்கு. அதே சமயம் பாலியல் தொல்லை அளிக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லைன்னு மருத்துவ பரிசோதனை அறிக்கையில தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில குமாருக்கு விதிக்கப்பட்ட 10 வருட சிறை தண்டனையை ரத்து செஞ்சு உத்தரவிட்டு வழக்க முடிச்சு வச்சாங்க.
மதுரையில ஒரு பெண் தன்னோட ரெண்டாவது கணவனை பக்கத்து வீட்டுக்காரர் தாக்குன கோபத்துல பக்கத்து வீட்டுக்காரருக்கு எதிரா மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா புகார் கொடுத்த 10 வயசு சிறுமியோட அம்மா மேல போக்சோ சட்டத்துல வழக்கு பதியவும் சிறுமிக்கு வழங்கப்பட்ட ரூபாய் 2 லட்சம் இழப்பீட்டை திரும்ப பெறவும் உயர் நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருக்காங்க. மத்திய பிரதேசத்துல திருமணமான பெண் தன்னை பக்கத்து வீட்டை சேர்ந்த திருமணமான இளைஞர் அவரோட மனைவியை விவாகரத்து பண்ணிட்டு என்ன திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி பாலியல் வன்புணர்வு செஞ்சதா புகார் கொடுக்க வாக்குமூலத்தை ஆராய்ந்த நீதிபதி 3 மாதமா தான் அந்த இளைஞர் கூட உறவு வச்சிருக்கீங்க, அதுவும் உங்க கணவர் ஊர்ல இல்லாத நேரத்துல ஒருமித்த உடல் உறவுல ஈடுபட்டுட்டு புகார் வேற கொடுக்கறியாமான்னு FIR ரத்து செஞ்சு அந்த இளைஞனை விடுவிக்க உத்தரவிட்டாரு. இதெல்லாம் தாண்டி உத்தரப்பிரதேச மாநிலத்துல 35 வயதான திருமணமான பெண் 2 இளைஞர்கள் தன்னை பாலியல் வன்கொடுமை செஞ்சதா புகார் கொடுக்க குற்றம் சாட்டப்பட்ட இளைஞர்கள் இருவரும் ஒரு வருஷத்துக்கும் மேல சிறையில அடைக்கப்பட்டாங்க. கடைசியில அந்த லேடி இளைஞர்கள் மேல பொய்யான குற்றச்சாட்டை சுமத்துனது தெளிவாச்சு. இளைஞர்களை விடுதலை செஞ்சு அந்த பெண்ணுக்கு ரூபாய் 1000 அபராதம் விதித்து கூடுதல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டு அந்த 1000 ரூபாயை பிரிச்சு இளைஞர்கள் 2 பேருக்கும் தலா 500 ரூபாய் நிவாரண தொகையா வழங்க உத்தரவிட்டாரு. முறையாக விசாரணை நடத்தாம குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த காவல்துறை அதிகாரிகள் மேல துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்ட நிலையில ஓராண்டுக்கும் மேல சிறை தண்டனை அனுபவிச்சதுக்கு நிவாரணமா வெறும் 500 ரூபாய் கொடுத்தா எப்படி ஏத்துக்க முடியும்னு பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு ஆதரவா பலரும் குரல் எழுப்பினாங்க. இந்த வரிசையில கேரள மாநிலம் கோட்டயம் பகுதியை சேர்ந்த ஆசிரியர் ஜோமோன் குருபந்தரை என்ற இடத்துல பாராமெடிக்கல் கல்வி நிறுவனம் நடத்திட்டு சிறப்பா தன்னோட வாழ்க்கையை குடும்பத்தோட மகிழ்ச்சியா கொண்டு போயிருக்காரு. அங்க படிச்ச கொச்சியை சேர்ந்த ஒரு மாணவி ஜோமோன் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு புகார் கொடுத்த ஒரே காரணத்துக்காக கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க. இதனால அவரோட நிறுவனம் நிரந்தரமா மூடப்பட்டு அவரோட குடும்பம் ஒரே நாள்ல ஏழ்மையை நோக்கி போக குடும்பத்தினர் வேறு வேலைகளுக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. ஜாமீன்ல வெளிவந்த ஜோமோன் இது பொய் புகார்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ஆத்திரத்துல அதை புரிஞ்சுக்காத குடும்பம் விலகி போயிருக்காங்க. இதுக்கிடையில புகார் கொடுத்த மாணவிக்கு திருமணமாகி கணவரோட சந்தோஷமா இருக்க நம்ம கொடுத்த பொய் புகாரால தான் இந்த நிலைமைக்கு ஆசிரியர் வந்திருக்காருன்னு செஞ்ச தப்ப உணர்ந்த அந்த மாணவி தேவாலயத்துல ஆசிரியர் ஜோமோன் மற்றும் உறவினர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. தொடர்ச்சியா நீதிமன்றத்துல நீதிபதி முன்னிலையில ஆஜராகி ஜோமோன் மேல ஒரு சில பேரோட தூண்டுதலால பொய் புகார் கொடுத்ததா வாக்குமூலம் கொடுத்து மன்னிப்பு கேட்க இதை தொடர்ந்து ஜோமோனை இந்த வழக்குல இருந்து கோர்ட் விடுவிச்சிருக்கு. ஆனா இந்த பொய் புகாரால அவர் இழந்ததுக்கெல்லாம் யார் பொறுப்பு? ஒரு மாணவி புகார் கொடுத்துட்டாலே ஒரு ஆசிரியர் பாலியல் குற்றவாளின்னு அறிவிக்கிறது எந்த வகையிலையும் ஏற்க முடியாத ஒண்ணுன்னு படிக்க சொல்லி கண்டிச்சா பாலியல் புகார் கொடுத்து நேர்மை, சமூகத்துல அந்தஸ்து, நற்பெயர் எல்லாமே போயிடுது. பாலியல் குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாலியல் குற்றவாளிகளா ஊடகங்கள் சித்தரிக்கிறதும் இதுக்கு முக்கிய காரணம். அதே மாதிரி போக்சோ வழக்கு தீவிரப்படுத்த SC/ST வன்கொடுமை சட்டத்தையும் சேர்த்து பயன்படுத்தி பொய் வழக்கு புனையிற போக்கு அதிகரிச்சுட்டு வர்றதா அலகாபாத் நீதிமன்றம் கண்டனங்களை தெரிவிச்சாங்க. டேராடூன்ல 4 பேர் சேர்ந்து கற்பழிச்சதா பெண் பாலியல் புகார் கொடுத்து 4 வருஷமா ஜெயில இருந்த நிலையில கடைசியில அந்த பெண்ணே விருப்பப்பட்டு அந்த 4 பேர்ல ஒருத்தர் கூட உறவு வச்சுக்கிட்டு பொய்யா ரேப் கேஸ் கொடுத்தது தெரிய வந்ததும் விடுதலை செஞ்சிருக்காங்க. அந்த 4 வருஷ சிறை தண்டனையால அவங்களோட வாழ்க்கை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும். இந்திய உச்சநீதிமன்ற முன்னணி குற்றவியல் வழக்கறிஞர் விகாஸ் சர்மா பெண்களால ஆண்களுக்கு எதிராக பதிவு செய்யப்படுற வழக்குகள்ல கிட்டத்தட்ட 90% போலியானதுன்னு 10% மட்டும்தான் உண்மையா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. சரி, எப்படி இவ்வளவு எளிமையா ஒரு ஆணை புகார் கொடுத்து பழி வாங்க முடியுது? சட்டத்துல என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம் வாங்க. சிறுமிகள் யார் மீது தவறான குற்றச்சாட்டு கூறி புகார் சொன்னாலும் அவங்க வாழ்நாள் முழுக்க சிறையில இருக்க வேண்டியது வரும். ஏன்னா சட்டம் அந்த அளவுக்கு பெண்களுக்கே சாதகமான வகையில இருக்கு. ஆதாரமே இல்லாம ஒரு பெண் பாலியல் புகார் கொடுத்தாலும் இல்ல ஒரு குழந்தைய வச்சு அவங்க பெற்றோர் பாலியல் புகார் கொடுத்தாலும் வழக்கு பதிஞ்சு சிறைக்கு அனுப்பிதான் ஆகணும். இதுதான் இந்த சட்டத்தோட பெரிய ஓட்டையா பார்க்கப்படுது. பெங்களூருல பொறியாளர் அதுல் சுபாஷோட தற்கொலை வழக்குல அவர் மனைவி நிகிதா சிங்கானியாவை பெங்களூரு காவல்துறை கைது செஞ்சு விசாரணை நடத்துறாங்க. ஆனா அப்படி மரியாதையான அணுகுமுறை கூட இல்லாததால போக்சோ வழக்கும் பாலியல் வழக்கும் அப்பாவி ஆண்களை பழிவாங்கும் கருவிகளா இருப்பதா சொல்லப்படுது. ஜாமீன் வாங்குறதுல சிக்கல், முன்ஜாமீன் கிடையாது, கடுமையான தண்டனை போன்ற காரணங்களால பழி தீர்க்கும் எண்ணத்துல சமீப காலமா பாலியல் தொடர்பான பொய் புகார்கள் குவியறதால பாலியல் புகார்கள்ல உண்மை தன்மைகளை அறிந்து வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு சிறப்பு பயிற்சி கொடுக்கணும்னு, அவசர கதியில விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்யற சம்பவங்கள் போலீசாருக்கே பெரும் தலைவலியா முடியும் அப்படிங்கறதால தீர ஆராய்ஞ்சு முடிவு செய்யணும்னு, ஒருதலைபட்சமா இருக்கும் பட்சத்துல வரதட்சணை கொடுமை, பாலியல் புகார் போன்ற குற்றங்களை பதிவு செய்ய வகுக்கப்பட்டிருக்க சட்டங்களை ஆராய வல்லுநர்களை நியமிக்கணும்னு சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க.